ஒருவன் ஒழுக்கத்தினால் தான் உயர்ந்தவனே தவிர ஜாதியால மதத்தால அல்ல என கர்ஜித்த தேசிய தலைவர் தெய்வ திருமகனார் ஐயா Pasumpon முத்துராமலிங்க தேவருடைய ஜெயந்தி மற்றும் குருபூஜை நாளில் அவரை போற்றி வணங்குகிறேன். அனைவருக்கும் Thevar jeyanthi நல்வாழ்த்துக்கள். அதாவது தேவர் ஐயா இறந்து கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஆனாலும் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல தீர்மானிக்கிற இடத்துல அவர் தான் இருக்காரு. ஸோ இன்னைக்கு நீங்களே பார்த்துருப்பீங்கல்ல, அவர் ஒரு ஜாதி தலைவர் ஜாதி தலைவர் அவன் சில பேர் இந்த சோசியல் மீடியால கிண்டல் பண்றாங்க, விமர்சனம் பண்றாங்களே. ஒரு ஜாதி தலைவராக இருந்தா இப்படி ஜாதி மதம்னு பார்க்காம அனைத்து அரசியல் தலைவர்களும் இப்படி அங்க கூடுவாங்களா? நாட்டினுடைய துணை ஜனாதிபதி அங்க வந்திருக்காரு. தேவரும் தமிழ்நாட்டு அரசியலும் இந்த அரசியல்ல அவர் எப்படி பின்னி பிணைந்து கிடந்தாரு, ஏன் இத்தனை அரசியல் தலைவர் அங்க வராங்க? நீங்களே பார்த்துருப்பீங்க. தேவர் ஜெயந்தினாலே போதும், அது ஆளுங்கட்சியோட தலைவராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி யார் இருந்தாலும் சரி, அங்க வந்துருவாங்க, அவரை பார்த்துருவாங்க. ஏன்னா அங்க போய் பசும்பொன்னுக்கு போய் அவரை தரிசிச்சாதான் ஆட்சியில கோட்டையை நம்ம பிடிக்க முடியும், ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் எல்லார் மனசுலையும் வலுவா பதிஞ்சிட்டு. ஸோ அதுல எந்த ஒரு மாற்றத்துக்கு அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மு க ஸ்டாலின் எப்பவுமே அங்கே போயிடுவாரு. அதில் எதிர்க்க தலைவர் எடப்பாடி பழனிசாமி போயிட்டாரு. ஸோ மாற்று கட்சியிலேருந்து எல்லா அரசியல் தலைவரும் போயிட்டாங்க. துணை ஜனாதிபதி அங்கே போயிட்டாரு. இது போன தடவை பிரதமர் அவர்களே அங்கே வரதா இருந்துச்சு, ஆனால் வர முடியல. எனக்கு தெரிஞ்சு அடுத்த தடவை பிரதமர் அவர்களே அங்கே வந்தாலும் வந்துருவாரு. ஸோ அப்படி ஒரு தமிழ்நாட்டு அரசியலே தீர்மானிக்கக்கூடிய இடத்துல அவர் இறந்து அறுபத்தெட்டு வருடங்கள் ஆனாலும் வல்லமை படைச்சதான் அங்கே வந்து உட்கார்ந்துருக்காரு. ஸோ அப்படி எல்லா அரசியல் தலைவர்களுமே தேவரையாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம இப்படி பண்ணாதான் நம்ம அரசியலில் வந்து மேலே வர முடியும், அரசியல் ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படிங்கிற நோக்கத்துல அவங்க செயல்படும் போது Vijay அவர்களுடைய செயல்பாடுங்கிறது ரொம்ப குறைவா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதாவது நானும் காலையிலேருந்தே Vijay அவருடைய பதிவு எப்போ வரும், அவர் எப்போ, ஏன்னா தேவரையாவுக்கு எல்லாருமே அரசியல் எல்லாருமே காலையிலேருந்தே பதிவுல போட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நான் எனக்கு பொறுத்த தெரியும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பசும்பொன்னுக்கு வர முடியாது, வர மாட்டாருங்கிறது நம்ம எல்லாரும் தெரியும். ஏன்னா கரூருக்கு அவரால் போக முடியல, எப்படி ஒரு நிலைமை அவருடைய நிலைமை நமக்கு தெரியுமில்ல, வந்து அப்படி கூட்டம் கூடும் சிரமத்துக்குள்ள இப்போதான் ஒரு பெரிய பிரச்சனை முடிச்சுட்டு வந்திருக்காரு. ஆனா நம்மளுக்குள்ள ஒரு மனசு, எனக்கு போன தடவையே அதாவது விழுப்புரம் விக்கிரவாண்டி மாநாடு நடந்துச்சுல்ல, ஏன்னா அதை ஒட்டி தான் Thevar jeyanthi இருந்துச்சு. ஸோ இப்போ மட்டும் மாநாடை முடிச்சுட்டு Vijay அவர்கள் அந்த பசும்பொன்னுக்கு போனால் எப்படி இருக்கும்? சரி இப்போ வேண்டாம், அடுத்த தடவையாவது அவர் அங்கே போனாருன்னா வேற மாதிரி அரசியலில் தீ பிடிக்கும், ஃபயரா இருக்கும், அவர் தான் அடுத்த சிஎம்ங்கிறது கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படிங்கிறதுலாம் ஒரு எண்ணம் இருந்துச்சு. சரி அங்க போக முடியல, பக்கத்துல உள்ள தேவர் சிலைக்காக போய் ஒரு மரியாதை செலுத்துவார் அப்படின்னா அதுவும் முடியல. இப்போ இருக்கிற பிரச்சனை இல்லை, சரி இதையெல்லாம் பண்ண மாட்டான்னு நம்மளுக்கு தெரியும். சரி அவர் உள்ள அவருடைய ஆபீஸ்ல வச்சுதான் ஒரு மாலை மரியாதை பண்ண போறாரு. ஆனா அதை எப்ப பண்ணி அந்த ஒரு பதிவுமே வரவே இல்லை. கிட்டத்தட்ட இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு மணிக்கு மேலதாக ஒரு பதிவு, அதுவுமே அவருடைய போட்டோ பக்கத்துல அவர் நிக்கிற மாதிரி ஒரு பதிவு. இதை பார்க்கும்போது நம்மளுக்கு சப்புன்னு தான் இருந்துச்சு, என்ன இதோட நிப்பாட்டிக்கிறாரு, எப்படி இது ஏற்றுக்கொள்ள முடியும், இது இது போதுமா, இந்த அரசியல் இந்த மாதிரி பண்றது போதுமா? ஏன்னா தெய்வ தலைவர் பசு முத்துராமலிங்க தேவர் பார்த்தீங்கன்னா அரசியல் ஒரு முக்கியமா கருதப்படுறவர். ஜெயலலிதா அவர்களே அவருக்கு தங்கத்தால் ஆன கிரீடத்தை பண்ணி கொடுத்து உடம்பு முழுவதும் ஆக்கி விட்டாங்க, தெரியும்ல, தங்க கவசம் இது பண்ணாங்க, அன்பளிச்சாங்க. ஸோ அப்படி எல்லாராலுமே முக்கியமா கருதப்படக்கூடிய எல்லாருமே அவருக்காக பண்ணும்போது இவர் இதோட நிப்பாட்டிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு தோணுச்சு. அவங்க கட்சியை சேர்ந்தவங்க போயிட்டாங்க, புசியாந்து போயிட்டு கோரிப்பாளையம் தேவர் சிலைக்கு மாலை மரியாதை காலையிலே பண்ணிட்டாரு, போயிட்டாங்க. இருந்தாலும் இவர் தலைவர் இல்ல, போன தடவை தான் ஆஃபீஸை பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்துச்சு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாலை மரியாதை பண்ற அந்த மாதிரி. ஆனா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டோவோட நிப்பாட்ட மாதிரி இருக்கு அப்படிங்கிறது எனக்குள்ள ஒரு இது. உங்களுக்கு எத்தனை பேர் தோணுச்சுன்னு தெரியல. அதாவது ஆனா அதுல இன்னொன்னு பார்க்க முடிஞ்சு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெலிஞ்ச தெய்வத்தோட ஒரு வாடிய முகத்துல இருந்த மாதிரி தெரிஞ்சு. அவர் இன்னுமே பார்த்தீங்கன்னா அந்த கரூர்ல இருந்து துக்க சமூகத்துல இருந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துட்டு இருக்காரு நினைக்கிறேன். அந்த வாடி போயிருக்கு முகம்லாம், ஃபேஸை ஒழுங்கா காட்டல, இருந்தாலும் சைடு போஸ்ட்லேயே நமக்கு தெரியுது. ஸோ இன்னும் மீண்டு வரணும்ல. ஆனா என்ன பார்க்கும்போது திரும்ப நம்ம வரணும், அரசியல் பண்ணணும். இது இந்த மாதிரி, ஏன்னா இது ஒரு முக்கியமான ஒரு தலைவர், இந்திய பாராளுமன்றத்தில் அவருக்கு சிலை இருக்கு, தேவரையா இருக்கு. ஸோ நீங்க இந்த நேரத்துல இன்னும் கொஞ்சம் வேகத்தோட நீங்க செயல்பட்டுக்கலாமோ, ஒரு வீடியோவாவது அவருக்கு மாலை முறை செஞ்சு கும்பிடுற மாதிரி அந்த மாதிரி ஒரு வீடியோ வந்திருக்கணும் அப்படிங்கிறத நான் நினைச்சேன். சரி, எத்தனை பேருக்கு தோணுச்சான்னு தெரியல. ஒவ்வொருத்தருடைய அரசியலும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. அதெல்லாம் விஜயோடைய அரசியல் நம்ம எடுத்துக்கிறது எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ கொள்கை தலைவருக்கு மட்டும்தான் அவர் செலவு வச்சிருக்காரு, கொள்கை தலைவருக்கு சிலைக்கு மட்டும்தான் மாலை மரியாதை பண்றாரு. ஸோ அப்படின்னா ஒரு இப்போ நீங்க அவங்களுக்கு மாலை மரியாதை சிலையில போய் பண்ணாட்டாலுமே ஒரு விதமான ஒரு மரியாதையை கொடுக்கணும்ல. ஏன்னா அரசியலும் வந்தாச்சு நம்ம, ஏன்னா அப்படி பண்ணாதான் அரசியல் வந்து இன்னுமே பார்த்தீங்கன்னா நீங்க பெரிய அளவில் நீங்க ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது என்னோட கண்ணோட்டம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ போன தடவைலாம் பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்களே பசும்பொனுக்கு போயிருந்தார். ஸோ அவர் வடக்கே தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார். தெரு சமூகத்தில் அவர் போகணும்னு நினைச்சு அங்கே போனார். ஸோ இப்போ துணை ஜனாதிபதி அங்கே வந்திருக்காங்கன்னா, அதாவது பிரதமர் அவர்களே இங்கே வரதா இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு அரசியலை தீர்மானிக்கக்கூடிய, தமிழ்நாட்டு அரசியல யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற தீர்மானிக்கக்கூடிய இடத்துலயே தேவர் திருமணம் இருக்காரு. ஸோ அப்படிப்பட்டதுல அவருக்கு நீங்க உரிய ஒரு மரியாதையை இன்னும் சிறப்பாக செய்திருக்கலாமோ அப்படிங்கிறது எண்ணம். இப்போ நீங்க நான் பண்ணிருக்கீங்க, தவறு சொல்லலை, ஆனா ஒரு சின்ன வருத்தம் இன்னுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகப்படுத்தி கொஞ்சம் வேற மாதிரி பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற என்னோட கண்ணோட்டம். ஸோ இப்போ இப்படி நான் பேசுற உடனே சில பேர் வந்து கமெண்ட்ல வந்து போடுவீங்க, அண்ணா அவரு மற்ற அரசியல்வாதி மாதிரி ஜாதியை வச்சு அரசியல் பண்றவர் கிடையாது, ஸோ அவருடைய அரசியலே வேற, நீங்க இப்படி நினைச்சிட்டு இருக்காதீங்க, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதி வெளியில தெரிறீங்க, உங்க ஜாதி தலைவருங்கனால அவரை போய் இப்படி பண்ணணுங்கிறதுக்கு நீங்க எதிர்பார்க்கீங்க அப்படி இப்படின்னு சில பேர் கமெண்ட் போட நினைக்கலாம், போடலாம். ஆனா அப்படி நீங்க போட்டீங்கன்னா அது உங்களுடைய நினைப்பை தவிர என்னுடைய எண்ணம் அது கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நான் அப்படி ஒரு ஜாதிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அப்படி போன நினைச்சேன்னா அதே ஜாதியில தேவரையோ போட்டோ வச்சுக்கிட்டு அவர் பேர்ல அரசியல் பண்ணக்கூடிய அவருடைய பிரதிநிதிகள் விட்டு அரசியல் பண்ணக்கூடிய எவ்வளோ அரசியல்வாதிகள் இருக்காங்க, ஜாதி வச்சு பிழைப்பு நடத்தக்கூடிய அரசியல்வாதிகள். அவங்களுக்குலாம் சப்போர்ட் பண்ணாம நான் Vijay அவர்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னா Vijay அவர்களுடைய அரசியலை நான் வந்து வரவேற்கிறேன். எல்லாருக்குமான ஒரு பிரதிநிதித்துவமான ஒரு அரசியல் அவர்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் அதை சப்போர்ட் பண்ணிருக்கேன். இப்போ கூட நான் வந்து தேவரைய ஒரு ஜாதியோட தலைவரா நான் பார்க்கல, அவர் ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கான தலைவர். ஸோ அப்போ எல்லா அரசியல் தலைவரும் அவர் முக்கியத்துவம் கொடுக்கும்போது விஜயோடைய முக்கியத்துவம் பங்களிப்புங்கிறது இன்னும் அதிகமா இருக்கணுங்கிறது என்னுடைய கண்ணோட்டம். அதான் நீங்க பார்த்துக்கிட்டணும். ஸோ அதாவது தேவரையாவை பத்தி முழுமையா தெரியாதவங்க வேணா அவரை நீங்க ஒரு ஜாதி தலைவரா ஜாதி குறியீடா நீங்க பார்க்கலாம். முழுமையா அவரை புரிஞ்சுக்கிட்டீங்க, அவரை பத்தி தெரிஞ்சுங்கன்னா இப்படிலாம் பேச மாட்டீங்க. ஸோ அப்படிப்பட்ட தேவர் திருமானாருடைய வாழ்க்கை வரலாறு எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், ஓகேவா? நான் சில குறிப்பிட்ட விஷயங்களை மட்டும் நான் இதுல மேற்கோள் காட்டுறேன். அதாவது மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்குள்ள அதை தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி பயங்கர ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது எவனா தடுப்பான், நான் கூட்டு வாண்டேன் என் மக்களை தடுத்து பாடுறான்னு சொல்லி தைரியமாக அதை அழைச்சிட்டு போனவர் தேவர் திருமணர். ஸோ ஒரு ஆலய நுழைவு போராட்டமே நடத்தினவர்.
அதே மாதிரி காமராஜர் அவர்கள் இன்னைக்கு கல்விக்கண் திறந்தார்ல, காமராஜர் அவர்கள் அரசியல் உள்ள வர்றதுக்கு காரணமா அமைஞ்சாரு தேவரையா தான். அதாவது காமராஜர் அவர்கள் ஏழை எளியவர். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் நிற்கணும்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓ, பணம் வேணும்ல, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடை விலைக்கு வாங்கி அவர் பேர்ல பதிவு பண்ணி இந்த ஆட்டை விற்று அதுல தான் பார்த்தீங்கன்னா காமராஜர் அவர்களை அரசியல கொண்டு வந்தார் தேவரையா. பிற்காலத்துல காமராஜருக்கும் தேவருக்கும் சின்ன முரண்பாடு இருந்தது, அது வேற விஷயம் அரசியல், ஓகேவா. ஆனா இப்படி ஜாதி மதம் பார்க்காம அவர் முழுக்க முழுக்க தான் இறக்கும் தர வேலை தன் சொத்து பத்துக்கள் எல்லாத்தையுமே தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் எழுதி வச்சுட்டு போனார். அவர் வந்து பிறப்பால பார்த்தீங்கன்னா ஒரு இந்துவா இருந்தாலும் அவர் பால் குடிச்சதே ஒரு முஸ்லீம் தாயிட்ட தான் பால் குடிச்சார். அவங்க தாய் இல்லாம வளர்ப்பு தாய் முஸ்லீம் தாயிட்ட பால் குடிச்சு வந்தவர், கிறிஸ்து மிஷினரி நடத்தோட பள்ளிக்கூடத்துல படிச்சவர். அவரை கொண்டாடக்கூடிய அவருக்கு முதல் முதல்ல சிலை வச்சவங்க, அவருக்கு முதல் முதல்ல பாடல் எழுதினவங்க. ஸோ அவங்க கொண்டாடல மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். இதுல மாற்று சமுதாயத்துடைய பங்கு அளப்பரியாது இருக்கு. ஸோ இந்த வரலாறுலாம் சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரிஞ்சாலும் அதை ஒத்துக்குள்ள மனசு வர மாட்டேங்குது. அவர் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா இனிமே பார்த்தீங்கன்னா ஒரு இது வெஞ்சன்ஸ்ல இருக்காங்க. அதுக்கு உங்களுக்கு காரணம் கேட்டீங்கன்னா அந்த முக்குலத்து சமுதாய மக்கள் இவ-, இவர் அவரை வந்து போட்டோ வந்து போட்டுட்டு எல்லா இடத்துலையும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை பெருசா காட்டும் போது இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்த்தரப்புல பார்க்கும்போது அவர் அவங்களுக்கு உண்டான ஒரு அப்படிங்கிற என்ன மேலங்குது, அதான் காரணமே தவிர மற்றபடி அந்த மனுஷன் இப்படிப்பட்டவர் கிடையாது. அவரை வச்சு சில பேர் இல்லை நிறைய பேர் அரசியல் லாபம் பண்ணிக்கலாம், ஆனா அவர் அப்படிப்பட்டவர் கிடையாது. ஸோ அதனால தான் இன்னும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல தீர்மானிக்கக்கூடிய இடத்துல அவர் இருக்காரு. அதனால தான் எல்லா அரசியல் சேர்ந்தவங்களும் அங்க போறாங்க பசும்பொன்னுக்கு. ஸோ இந்த நேரத்துல தளபதி Vijay அவர்கள் அன்னைக்கு பண்ண மாதிரியே ஒரு வீடியோ அவர் மரியாதை மாலை மரியாதை பண்ற மாதிரி அந்த மாதிரி காமிச்சிருக்கலாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேருக்கு பண்ற மாதிரி தானே இருக்கு. அதாவது நீங்க வந்துட்டு தேவரையங்கிறவர் ஒரு ஐக்கான், அதாவது பார்த்தீங்கன்னா அவருக்கு பாராளுமன்றத்தில் சிலை வச்சிருக்கு. அவர் அரசியல்ல இந்திய அரசு சுதந்திர போராட்டம் சரி தமிழ்நாட்டு அரசியல் ரொம்ப முக்கியமானவர். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க இப்படி ஒரு போட்டோவோட முடிச்சுக்கிறது எனக்கு என்னமோ, அஹ், நீங்க பண்றது சரியாங்கிறது எனக்குள்ள எழுது. அதாவது குறிப்பிட்ட முக்குலத்தோர் சமுதாயம் மட்டும் பார்த்தீங்கன்னா அவரை கொண்டாடலை. நீங்களாம் அங்க பார்த்துருப்பீங்க தேவ ஜெயந்திக்கு வர்ற மக்களை, அதில் எனக்கு தெரிஞ்சு நிறைய மக்கள் இந்த முளைப்பாரி பால் எடுத்து வராங்களா அவங்களாம் மாற்று சமுதாயத்தை சேர்ந்த மக்கள். ஸோ இன்னுமே அவர் தெய்வமா கொண்டாடுறாங்க. ஏன்னா அவர் இறக்கும் தருவாயில முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு சொத்து பத்தி எழுதி வைக்கல, அவர் ஜமீன்தாரா வாழ்ந்தவர். ஆனா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு எந்த ஒரு பெரிய பந்தமும் பண்ணாம நார்மலா மக்களோட மக்களா வாழ்ந்தவர். அவர் தான் சொத்து பத்தெல்லாம் எழுதி சாகும்போது அந்த ப-, தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் எழுதி வச்சு செத்தார். நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால எல்லாரையும் அவர் கொண்டாடப்படுறாரு. அவர் மிகுந்த ஒரு நாட்டு பற்று மிக்கவர், தேசத்து மேல அவ்வளவுக்குள்ள பற்று கொண்டவர். சுதந்திர போராட்டத்துக்காக எவ்வளவுக்குள்ள அவர் பச்சா இருந்தாருன்னு அவர் நேதாஜி கூட இருந்த அந்த வாழ்க்கை முறையை தெரிவிக்கும். தென்னகத்து நேதாஜின்னு அழைக்கப்பட்டவர். நேதாஜியோட படையில தன்னுடைய மக்கள் எல்லாத்தையும் அவர் வந்து அங்க சேர்த்து விட்டவர். அவ்வளவு பேரும் அவ்வளவுக்குள்ள அளப்பறையான ஒரு இது பண்ணவர். ஸோ அதனாலதான் இன்னுமே அவர் இறந்து போனாலும் மக்கள் மனசுல வாழ்ந்துட்டு இருக்காரு. அதனாலதான் இன்னுமே இங்க அரசியல செய்ய நினைக்கிறவங்க அவரை வந்து தரிசிக்க வராங்க. ஸோ அப்படி இருக்க சூழ்நிலையில எல்லா அரசியல் தலைவர்களும் இந்திய அரசியல பண்ணிட்டு இருக்கவங்க கூட இவரை உத்து நோக்கி அவரை நோக்கி வரும்போது தமிழக வெற்றி கழகத்து தலைவர் தளபதி Vijay அவர்களுடைய அந்த பதிவை பார்க்கும்போது தான் எனக்கு கொஞ்சம் ஒரு வருத்தமா இருந்துச்சு. அஹ் இன்னுமே தளபதி Vijay அவர்கள் இந்த அரசியல அவருக்கு தெரியும், அவருடைய அரசியல் வேற. அஹ் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு விதமா தான் அரசியலா பண்ணுவாங்க. தளபதி Vijay யுடைய அரசியல் இந்த ஸ்டைலா இருக்கலாம், ஓகேவா. ஆனா எனக்கு அது கொஞ்சம் குறைவா தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? நான் சொல்ற விஷயங்களை ஏதாவது மாற்றுக்கிறதுக்கு சரி, எது தவறாக இருந்தாலும் Thevar jeyanthi யை பற்றி, தேவரையாவை பற்றி, Vijay அவர்கள் செய்த அந்த தேவரையாக்கு மரியாதை செலுத்துற இந்த விஷயத்தை பற்றி எதா இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நம்முடைய அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.